மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தினுடைய நவ கிரகங்களுடைய இருப்பை பற்றியும் நவ கிரகங்களுடைய பயிற்சியை பற்றியும் நான் பேசி வருகிறேன். Maanyan Mayam திருத்தணியில் அமைகின்ற ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயம் அமைவதற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆசை இது நான் சொல்வதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ காலகட்டம், ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டுகின்றோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனிதன் ஒரு காலகட்டத்தில் உறவை பெறுகின்றான், பெற்ற கல்வியை பெறுகின்றான், வாங்கிய பட்டத்தை பெறுகின்றான், செல்வத்தை இழந்து நடுத்தெருவில் இருக்கின்றான். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவருடைய வாழ்வு, நான் எந்த தவறும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை துரோகம் ஏமாற்றங்களை நான் சந்திக்க வேண்டுகிறேன் என்று அவன் கலங்கி நிற்கும் பொழுது அவன் மனம் இறைவனை நாடுகின்றது. அதை சார்ந்த நவ கிரகங்களை நம்பி நகர்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் ஜோதிடம் என்ற ஒரு அற்புதமானதை நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும் என்பதைப் போல ஒரு நம்பிக்கை வாழ்க்கை. கடலில் தத்தளிப்பவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிவது போல, துன்பமும் துயரமும் நம்மை நெருங்குவது போல அன்று முதல் இன்று வரை நம்முடைய வாழ்வு இறைவனை நோக்கி நம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது நவ கிரகங்களை பார்த்தீங்கன்னா 3 கிரகங்களுடைய பயிற்சி நம் வாழ்வில் உற்று நோக்கப்படுகிறது. அந்த வகையில பார்க்கும்போது 2025 பொறுத்த வரைக்கும் 26/4/2020 சனிக்கிழமை மாலை 4:20 மணி அளவு பார்த்தீங்கன்னா யோககாரகன் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சி. ஏற்கனவே நாம் சனி பகவானுடைய பயிற்சியை நாம் சந்தித்து வருகின்றோம். இதற்கு இடையில மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவானுடைய பயிற்சியையும் நாம் சந்திக்க போகின்றோம். 3 பயிற்சிகளையும் இந்த 2025 நடக்க போகிறது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் 12 ராசி 27 நட்சத்திரக்காரர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த தவறுகள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் சாபங்களும் நம்மை நோக்கி நகர்கின்றன. அதைத்தான் பித்திருக்களுடைய சாபம் என்று சொல்கின்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த வினைக்கேற்ற விளைவை தருவதைத்தான் நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் தெய்வ நம்பிக்கையும் இருக்குமானால் அவற்றின் பாதிப்பிலிருந்து நாம் விடுபட்டு விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 3 கிரகங்களுடைய பயிற்சி மட்டுமல்ல, 3 கிரகங்களுக்கும் தனித்தனி பார்வை உண்டு. இப்போ உதாரணம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10.
குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 5, 7, 9. ஆனால் அந்த ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் உடல் ஒன்றாக இருந்து இரண்டாக பிரிப்பட்டதுனால அது தனித்தனி பலன் உண்டு. ராகுவுக்கு தனியான யோக பலன்களையும் கேதுவுக்கு தனியான ஞான பலன்களையும் தரக்கூடியவர். ஆனால் இந்த கிரகங்கள் இரண்டுக்குமே இரண்டே பார்வை தான், இரண்டே பார்வை தான். 2, 12 இருந்த இரண்டு பார்வை 2025 பார்த்தீங்கன்னா Rahu Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்து அவர் தன்னுடைய இரண்டு பார்வைகளை பார்க்கின்றார். கும்பத்தை பொறுத்த அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை பார்க்கிறார். ஒன்று மகரம், அடுத்ததாக மீனம். அதே நேரம் மகரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு 2ஆம் இடம், மீனத்தை கேதுவை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனத்தை பொறுத்தவரை ராகு பார்த்தீங்கன்னா 12ல ராகு, 6ல கேது. அதே நேரத்தில் சிம்மத்துக்கு வருகின்றார். எங்கிருந்து? கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு Ketu Bhagavan வருகின்றார். அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா என்னத்தை பார்க்குதுன்னா கடகத்தையும் பார்க்கின்றது, கன்னியையும் பார்க்கின்றது. அதே நேரம் கடகம், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 8 அஷ்டம ராகுவாக அவர் வருகின்றார். அதே நேரம் 2 கேது வாக்கு பேச்சு செல்வத்திற்கான ஒரு பலாபலனை தரப்போகின்றார். கன்னியை பொறுத்த வரைக்கும் 6ல ராகு ரண ருண ராகுவாகத்தான் பலன் தருகின்றார். சத்துரு 12ல விரைய கேதுவாக பலன் தரப்போகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் இறைவனை நோக்கி நகரலாம். இந்த காலகட்டத்தில் பொன்னையும் பொருளையும் செலவு பண்ணி இறைவனை நோக்கியோ பரிகாரங்கள் நோக்கியோ நகர முடியாத சூழ்நிலையில இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடு, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு நாகராஜா நாகராணி என்று சொல்லக்கூடிய ராகு கேது அம்சம் அற்புதமான ஒரு பரிகார தலம் என்றே நான் இதை சொல்லுவேன். இந்த ஆலயத்தில் தரக்கூடிய ராகு கேது, ஒரு தலை ராகு, இரண்டு தலை, 5 தலை கேது பிரதிமைகள் தருவார்கள். அதை நாம் உடலை சுற்றி அந்த ஆலயத்திலோ அருகில் உள்ள சிவனுடைய ஆலயத்திலோ சேர்ப்பிக்கலாம். அதே நேரம் அந்த ஆலயத்தில் தரக்கூடிய பாலை கொண்டு அங்கே அபிஷேகம் செய்தலாம். முடியாதவர்கள் நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். வீட்டில் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த 4 to 20, அதாவது பார்த்தீங்கன்னா மாலை 4:20 மணிகளுக்கு குளித்து முடித்து வீட்டு வாசலில் ஒரு மாவிலை கட்டி வீட்டை தூய்மைப்படுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிண்ணம் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கிண்ணத்தில் ராகு கேது பிரதிமைகள் கடையில் கிடைப்பார்கள். பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி வெள்ளியிலோ சாதாரண நிலையிலோ அந்த ராகு கேது பிரதிமைகளை வாங்கி அதில் வைத்து கொஞ்சம் பால் அந்த ராகு கேது பகவானுக்கு மேலே ஊற்றி கொஞ்சம் தேன் கொஞ்சம் மஞ்சள் பொடி இவற்றையெல்லாம் ஊற்றி மனம் முருக ராகுக்கான தெய்வம் பத்ரகாளி, கேதுவுக்கான தெய்வம் மகா கணபதி. ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ தீபம் ஏற்றி அந்த வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதை 3 முறை வலம் வர வேண்டும். 3 முறை வலம் வந்து அந்த ராகு கேதுவை மனமுருக வழிபாடு செய்து அது இரண்டு பிரதிமைகளும் அருகில் உள்ள சிவாலயத்தில் சேர்த்துக் கொள்வது ராகு கேதுவுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு அழகான பூஜை. கடந்த காலங்களெல்லாம் இந்த எளிய பூஜையை நம்ம Maanyan Mayam சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரங்களை செய்து ராகு கேதுவுடைய முழுமையான நற்பலனை பெற்றார்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்னுடைய அனுபவம், என்னுடைய சோழி பிரசாரத்தில் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் கொடுக்கிறவன் யாருமே இல்லை. யோககாரகன் அள்ளி கொடுப்பான். அதே நேரம் அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்த்தி விடுவார். கவனம், நிதானம். 12 ராசி 27 நட்சத்திரக்கும் உடைய ராகு கேது பயிற்சி பலனை நான் தனியாக ஒவ்வொரு ராசிக்குமே நான் தரப்போகின்றேன். அதையும் பார்த்து மகிழுங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் பூஜைங்க, என்னுடைய அனுபவம் மானசீக பூஜையாக செய்யலாம். எதுவுமே இல்லைன்னா மானசீகமாக மனமுருக பூஜை செய்வதன் மூலம் ராகு கேதுவுடைய அம்சமாகிய பத்ரகாளி பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் வாராகி என்று சொல்லக்கூடிய பிரத்யகரா என்று சொல்லக்கூடிய பத்ரகாளி ராகுனுடைய அம்சம், உச்சிஷ்ட கணபதி என்று சொல்லக்கூடிய கேதுவின் அம்சமும் அங்கு குடிகொண்டிருக்கிறார்கள். முடிந்தால் அவ்வாலயம் சென்று வழிபடுங்கள். இல்லை என்றால் நான் சொன்ன இந்த எளிய பூஜை செய்து ராகு கேதுவுடைய முழுமையான நற்பலனை பெற முடியும். என் வாழ்க்கையில் நல்ல தொழில் இல்லை, நல்ல மனைவி அமையவில்லை, நல்ல கணவன் அமையவில்லை, நல்ல வாழ்வு அமையவில்லை என்ற கனவுகளுக்கெல்லாம் அத்தனையும் அமைத்து தருவதில் இந்த ராகு கேதுவுக்கு இணை இல்லை. பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், நம்பிக்கையோடு வழிபடுவது சிறப்பு.